Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த மூணு மொழி கொள்கையை நம்ம முழுமையாக எதிர்க்க வேண்டும். அது தெளிவாக இருக்கு. அதில் ஒன்றும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தி ஒரு கட்டாய பாடமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த நம்ம பகுதிக்கு வராங்கல்ல, வட இந்தியாவிலேருந்து வராங்கல்ல, வரத்துக்கும் போது அவன் என்ன திருக்குறளையும் ஆத்திச்சூடியும் படிச்சுட்டா வரான்? நம்ம விரட்டி அடிக்கிறோமா? இல்லையே. அவன் ஊரோட ஊரா கலந்துக்கிறான். நான் முழுமையாக நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். நம்ம கட்சி ஆதரவு தெரிவிக்கிறேன். என்ன தேவையா இருந்தால் கற்றுக்க போறாங்க, அவ்வளவுதான். யாரையும் நம்ம ஒன்றும் தடுக்கலை, யாரையும் வந்து நீங்க படிக்கிறதுனால அவங்கள வஞ்சிக்கல.
சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தொகுதியில் உள்ள நிர்வாகிகளை சந்தித்து பூத் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளதை ஆய்வு செய்து வருகிறார். இந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கான ஆய்வுக் கூட்டம் கீரமங்கலத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட, வட்டார, நகரம் மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கார்த்தி சிதம்பரம் எம்பி பேசும்போது, இப்போது தேர்தல் இல்லையே, ஏன் பூத் கமிட்டி என்ற கேள்வி எழலாம். நீங்கள் அடிக்கடி பொதுமக்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் பொதுமக்களின் கருத்துக்களை உங்கள் மூலமாக நான் அறிந்து கொள்ளவும் தான் இந்த கூட்டம். நாளுக்கு நாள் புது புது கட்சிகள் வரும். ஆனால் பாரம்பரிய கட்சி என்பது காங்கிரஸ் கட்சிதான். நம் பிள்ளைகளையும் இந்த கட்சியில் சேர்க்க வேண்டும். பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டும் என கூறியவர், தமிழ்நாட்டிற்கு இருமொழி கொள்கையே போதும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மாநில பாடத்திட்டத்தில் தமிழ், ஆங்கிலம் என இரு மொழியில்தான் மெட்ரிகுலேஷனில் படித்தேன். அதே போலத்தான் என் மகளும் படிக்கிறார். வட இந்தியாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருபவர்கள் வரும்போதே திருக்குறளையும் ஆத்திச்சூடியையும் படித்துவிட்டா வருகிறார்கள். வந்த இடத்தில் தமிழை கற்றுக்கொள்கிறார்கள். அதே போலத்தான் தமிழர்கள் வேலைக்காக வடமாநிலம் போகிற போது இந்தி கற்றுக்கொள்ளட்டும். அதற்காக இந்தியை கட்டாய பாடமாக்குவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்தியை கட்டாய பாடமாக்குவது அவர்களுடைய சூழ்ச்சி. நம்முடைய கலாச்சாரம், மொழியை அழிக்க பார்க்கிறார்கள். அப்புறம் என்ன தெரியுமா சொல்வாங்க, பள்ளியில் இந்தி வாத்தியார் இல்லை, அதனால் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து இந்தி வாத்தியார்களை அனுப்புகிறேன் என சொல்வார்கள். இப்பவே பாருங்க, ரயில்வே போஸ்ட் ஆபீஸ்ல மொழி தெரியாதவர் இருப்பது போல நம்ம பள்ளிகளும் ஆகிவிடும். இதுதான் அவர்களுடைய சூழ்ச்சி. எந்த காலத்திலும் இருமொழி கொள்கைதான் சரி. இதில் தமிழ்நாடு அரசு முதல்வர் எடுத்திருக்கும் நடவடிக்கையை நான் ஆதரிக்கிறேன். நமது கட்சியும் ஆதரிக்கிறது. எந்த சூழலிலும் இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தமிழ் மொழியை, கலாச்சாரத்தை, அடையாளத்தை பாதுகாத்திட வேண்டும். கிராமங்களில் மக்களிடம் சொல்லுங்கள், தமிழ் ஆங்கிலம் படி, வட மாநிலத்துக்கு வேலைக்கு போவதாக இருந்தால் இந்த ஹிந்தியை கற்றுக்கொள். ஆனால் எந்த காலத்திலும் இந்தி திணிப்பை அனுமதித்துவிடக் கூடாது. முழுமையாக எதிர்க்க வேண்டும். கார்த்தி சிதம்பரம் எம்பியின் இந்த பேச்சுக்கு கட்சி நிர்வாகிகள் கரகோஷம் எழுப்பி ஆதரவு தெரிவித்தனர்.
இந்த மூணு மொழி கொள்கையை நம்ம முழுமையாக எதிர்க்க வேண்டும். அது தெளிவாக இருக்கு. அதில் ஒன்றும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும். நான் ஒன்றும் நான் படித்த ஸ்கூல் வந்து ஒரு ஸ்டேட் போர்டு பர்டிகுலர் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் தமிழ் இங்கிலீஷ் தான் படித்தேன். என் மகளும் தமிழ் இங்கிலீஷ் தான் படிச்சேன். நான் ஹிந்தியெல்லாம் படித்ததில்லை, எனக்கு ஹிந்தி தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி ஒரு கட்டாய பாடமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வட இந்தியாவில் எத்தனை பேர் வராங்க தமிழ்நாட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு? வராங்களா இல்லையா? இந்த ஒரு ஆலங்குடி பகுதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கீரமங்கலத்தில் இருந்தால் எங்கே இருந்தாலும் என் தொகுதியை சொல்கிறேன், இந்த நம்ம பகுதிக்கு வராங்கல்ல, வட இந்தியாவிலேருந்து வராங்கல்ல, வரத்துக்கும் போது அவன் என்ன திருக்குறளையும் ஆத்திச்சூடியும் படிச்சுட்டா வரான்? ஒரு பாஷையே தெரியாது. இங்கே வரான், வந்து வேலை செய்கிறான். வேலை செய்யும் போது அவனை விரட்டி அடிக்கிறோம், தமிழ் தெரியாதுன்னு சொல்கிறதுனால நம்ம விரட்டி அடிக்கிறோமா? இல்லையே. அவன் ஊரோட ஊராக கலந்துக்கிறான். அப்புறம் அவனோட தேவைக்கு ஏற்றாப்புல மொழியை கற்றுக்கிறான். அதே போல் நம்ம ஊர்லேருந்து யாராவது வட இந்தியாவுக்கு வேலைக்காக போனாங்கன்னா அதை கற்றுக்க போகிறாங்க, அவ்வளோதான் ஒழிய இதை கட்டாய பாடமாக்குறதை என்றுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியை கட்டாய பாடமாக்குறது என்பது அவருடைய சூழ்ச்சி. நம்மளுடைய கலாச்சாரம், மொழி ரெண்டையுமே அழிக்கணும். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கு ஸ்கூல் ஹிந்தி வாத்தியார் இல்லை இல்லை நான் யூபியிலேருந்து வாத்தியார் அனுப்புறேன்னு ஆரம்பிச்சிருவான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சென்ட்ரல் சர்வீஸில் ரயில்வேயாக இருந்தாலும் சரி, போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, மொழி தெரியாதவங்க இருக்கா. அதே மாதிரி வாத்தியார் அனுப்புவாங்க. அதனால் இந்த ஒரு சூழ்ச்சி, அவர்கள் செய்யும் சூழ்ச்சி, இது எந்த காலத்திலையும் நம்ம எதிர்க்க வேண்டும். இதை இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம், குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற முடிவுக்கு நான் முழுமையாக நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். நம்ம கட்சி ஆதரவு தெரிவிக்கிறேன். எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் தெளிவாக சொல்கிறேன், இந்தியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை எதிர்த்து ஆக வேண்டும். தமிழை பாதுகாக்க வேண்டும் என்றால், தமிழ்னா மொழி மட்டும் இல்லை, நம்முடைய கலாச்சார அடையாளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த இந்தி திணிப்பை எல்லா காலகட்டத்திலும் நம்ம எதிர்க்கணும். அதுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் கிராமத்தில் போய் பேசும்போது கூட சொல்லணும், எப்பா நீ தமிழை படி ஆங்கிலத்தை படி வாழ்க்கையில் முன்னேறலாம். நீ வடநாட்டுக்கு வேலைக்காக போகணும்னு ஒரு சூழல் வந்துச்சுன்னா அங்கே போய் உன்னை நீ கற்றுக்க மொழியை, இல்லை உனக்கு ஆசையாக இருந்தால் போய் கற்றுக்க, யாராவது தடுக்கிறோமா ஹிந்தி கற்றுக்கிறத? ஆனால் இந்தியை கட்டாய பாடமாக்குறதை எந்த காலத்திலும் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்கிறேன். இதே தான் திருப்பி சொல்கிறேன், வடநாட்டிலேருந்து இங்கே வரவங்க, வடநாட்டிலேருந்து இங்கே வேலைக்கு வரவங்க யாருமே தமிழ் படிச்சுட்டு வர்றதில்லை, வந்து இங்கே தேவைக்கு ஏற்றாப்புல தான் கற்றுக்கிறாங்க. அதே போல் நம்ம ஊர்லேருந்து வடநாட்டுக்கு யாராவது வேலைக்கு போனாங்கன்னா அவங்க கற்றுக்குவாங்க, தேவையாக இருந்தால் கற்றுக்க போகிறாங்க, அவ்வளோதான். யாரையும் நம்ம ஒன்றும் தடுக்கலை, யாரையும் வந்து நீங்கள் படிக்கிறதுனால அவங்கள வஞ்சிக்கலை. ஆனால் கட்டாய பாடமாக இந்தியை திணிப்பதை என்றுமே ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.